ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய எளிது எளிது ஞான விடுதலை மிகவும் எளிது என்ற புத்தகத்திலிருந்து மூன்றாவது சாப்டர் அகப்போராட்டம். வாங்க கேட்கலாம். அகப்போராட்டம். நமது மன இயக்கத்தின் பெரும் பகுதி விருப்பு வெறுப்புகளால் நிர்வகிக்கப்படுகின்றது. இன்பத்தின் மீது விருப்பமும் துன்பத்தின் மீது வெறுப்பும் கொண்டு நமது மனம் தனது அன்றாட வாழ்வில் ஈடுபடுகிறது. இதன் நடைமுறையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் எனது தொழிலில் பெரிய நஷ்டம் அடைந்து விடுவதாக வைத்துக்கொள்வோம். அதனால் எனக்கு மிகுந்த மன துயரமும் மனவேதனையும் ஏற்படுகின்றன. இதே போன்று சிலர் என்னை தரக்குறைவாக விமர்சனம் செய்து விடுகின்றனர். அதுவும் என் மனதை பாதிக்கிறது, மனவேதனையை கொடுக்கிறது. அல்லது எனக்கோ எனது உறவினருக்கோ தீராத உடல் நோய் ஏற்பட்டு விடுகின்றது. இதுவும் எனக்கு மனவேதனையை கொடுக்கிறது. இப்படி பல விதமான சூழ்நிலைகளில் ஒருவருக்கு மனவேதனை ஏற்படலாம். மனவேதனைக்கான காரணங்கள் பலவாக இருந்தாலும் மனவேதனை என்பது ஒன்றே, ஒரே தன்மையான அனுபவமே. இதை போன்று எனது தொழிலில் ஏற்பட்ட நஷ்டங்கள் எல்லாம் எதிர்பாராத நிலையில் ஒரே நாளில் தீர்ந்து விடுகிறது. இதனால் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. இந்த வகையிலேயே நம்மை தரக்குறைவாக விமர்சனம் செய்தவர்கள் நமது செயல்களின் உண்மையை புரிந்து கொண்டு நம்மை பாராட்டுகிறார்கள். இதனால் நமக்கு மிகுந்த மனமகிழ்ச்சி ஏற்படுகின்றது. அல்லது எனக்கோ எனது உறவினருக்கோ ஏற்பட்ட தீராத உடல் நோய் எதிர்பாராத நிலையில் குணமாகி விடுகிறது. இந்நிலையிலும் நான் மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். இப்படி நமது மனமகிழ்ச்சிக்கான காரணங்கள் பலவாக இருக்கலாம். ஆனால் மனமகிழ்ச்சி என்பது ஒன்றே. அதாவது நாம் விரும்புகின்ற நிகழ்ச்சிகள் நமக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றன. நாம் விரும்பாத நிகழ்ச்சிகள் மன துயரத்தை ஏற்படுத்துகின்றன. இதுவே நமது மனதின் இயல்பு. இது எனக்கு ஒன்று உங்களுக்கு ஒன்று என்று கிடையாது. நமது அனைவரது மன இயல்புகளும் இவ்வாறே அமைந்துள்ளன. நமது உடைமைகள் பறிபோய்விட்டன என்றால் மன துயரம் அடைவது என்பது இயற்கையானதே. உடைமைகளை பறிகொடுத்த ஒருவர் மகிழ்ச்சி அடைவாரேயானால் அது இயற்கைக்கு முரணானது. சாதகமான சூழ்நிலையில் இன்பம் அடைவதும் பாதகமான சூழ்நிலையில் துன்பம் அடைவதும் நம் அனைவருக்கும் பொதுவானது. சூழ்நிலையின் தன்மைக்கேற்ப இயங்குவதுதான் நமது மனதின் இயல்பு. சூழ்நிலைக்கேற்ப இன்ப துன்பத்தை வெளிப்படுத்துவதும் நமது மனதின் இயல்பே. இது நம் அனைவருக்கும் தெரியும். ஆனாலும் நம்மால் நமது மன அனுபவங்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை. நமது மன அனுபவங்கள் இயற்கையானதுதான் என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. நமக்கு மனவேதனை ஏற்படும் போது அது இயற்கையானதே என்றாலும் கூட அதனை மாற்றியமைக்கவே நாம் போராடுவோம். ஏனென்றால் மனவேதனையை நம்மால் சகித்து கொள்ள முடியாது. மனவேதனையிலிருந்து தப்பிக்க முடியாத சிலர் பைத்தியமாக கூட மாறிவிடுகின்றனர். மனவேதனையிலிருந்து தப்பிக்க தெரியாத போது தன்னை பைத்தியமாக்கி கொண்டு அந்த வேதனையிலிருந்து மனம் தப்பித்து கொள்கிறது என்பது வேறு செய்தி. நாம் ஏற்கனவே அறிந்து கொண்டபடி நமது இயல்புக்கேற்ற அனுபவங்களே நமக்கு ஏற்படுகின்றன.
எந்த ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போதும் நமது மனம் அந்த நிகழ்ச்சியை தன்மயமாக்கி தனது இயல்புக்கேற்ற அனுபவத்தை கொடுக்கிறது. மகிழ்ச்சியான சூழ்நிலையில் மகிழ்ச்சியையும் துயரமான சூழ்நிலையில் துயரத்தையும் ஏற்படுத்துகிறது. நமது அனுபவங்களுக்கெல்லாம் காரணம் நமது அடிமனமே. நமது மன அமைப்புக்கேற்ற அனுபவத்தை நாம் அடைவது தவிர்க்க முடியாதது. நமது மன இயல்பு எப்படிப்பட்டதோ அதற்கு தகுந்த அனுபவம் ஏற்பட்டே தீரும். நமது மன இயல்பு என்பதும் நமது மன அமைப்பு என்பதும் நமது அடிமனதையே, அதாவது சப்கான்சியஸ் மைண்ட் என்பதை குறிப்பிடுகிறது. எத்தகைய அனுபவங்களை கொடுக்கலாம், எத்தகைய அனுபவங்களை கொடுக்கக்கூடாது என்று நாம் நமது அடிமனதை கட்டுப்படுத்த முடியாது. அடிமனதை நம்மால் நேரடியாக அணுக முடியாது. அது நமது கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டதன்று. நமது அடிமனம் அது எந்த சூழ்நிலையை எதிர்கொள்கிறதோ அந்த சூழ்நிலைக்கு ஏற்பவும் அடிமனதின் இயல்புக்கு ஏற்பவும் அனுபவத்தை வெளிப்படுத்துகின்றது. அதன் இயல்புக்கேற்ற அனுபவமே வெளிப்படும். நமது விருப்பத்திற்கு ஏற்ற அனுபவம் ஏற்படாது. ஓர் உதாரணத்தை எடுத்துக்கொள்ளலாம். நம்முடைய அலுவலகத்தில் ஏதோ ஒரு காரணத்துக்காக நமது மேலதிகாரிக்கும் நமக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுகின்றது. அந்த சூழ்நிலையில் நமது அடிமனதின் இயல்புக்கு ஏற்ப நமக்கு கோபம் ஏற்படுகிறது. அடிமனம் நமக்கு கட்டுப்பட்டதன்று என்பதால் அது அதன் போக்கில் நமக்கு கோபத்தினை ஏற்படுத்தி விடுகிறது. ஆயினும் அந்த கோபத்தை நமது மேலதிகாரி மீது காட்ட முடியாது. வேண்டுமானால் கோபத்தை வெளியே காட்டாமல் ஓரளவு கட்டுப்படுத்தி கொள்ளலாம். ஆனால் கோபமே ஏற்படாமல் நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. நாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்று நினைப்பதற்கு முன்னதாகவே கோபம் வந்துவிடுகிறது. இது தானாக நடக்கிறது. நமது இயல்புப்படி நடக்கிறது. நாம் எல்லோருமே மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும், மன அமைதியுடன் வாழ வேண்டும், துயரம் இல்லாமல் வாழ வேண்டும், கோபமும் பயமும் இல்லாமல் செயல்பட வேண்டும் என்பதையே விரும்புகிறோம். ஆனால் நாம் விரும்பும் அனுபவங்கள் மட்டுமே ஏற்படுவதில்லை. நாம் விரும்புகிற அனுபவமும் ஏற்படுகிறது, விரும்பாத அனுபவமும் ஏற்படுகிறது. நாம் எந்த சூழ்நிலையில் எந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுகிறோமோ அதற்கு ஏற்றபடி நமது மன இயல்பு தனது இயல்புக்கு ஏற்றவாறு வெளிப்படுத்தும் அனுபவத்தை மட்டுமே நாம் அடைகின்றோம். ஒருவர் நம்மை திட்டினாலும் அதனை நாம் புன்முறுவலோடு ஏற்றுக்கொள்வதுதான் சரி என்று நாம் தீர்மானித்திருக்கலாம். ஆனால் நமது தீர்மானங்கள் எதுவும் நமது அடிமனதை நேரடியாக எட்டாது. ஒருவர் நம்மை திட்டும்போது நம்மை அறியாமலே அவர் மீது கோபம் கொண்டு விடுகிறோம். நமது இயல்புக்கேற்ற கோபம் தானாக வெளிப்பட்டு விடுகின்றது. நமது தீர்மானம் வேறு, நமது இயல்பு வேறு. நமது இயல்புக்கேற்ற அனுபவம் ஏற்படுமேயொழிய தீர்மானத்துக்கேற்ற அனுபவம் ஏற்படாது. நமது இயல்புக்கேற்ற அனுபவம்தான் ஏற்பட முடியும் என்பதை நாம் புரிந்து கொண்டாலும் கூட அவ்வாறு ஏற்படுவதை நாம் விரும்புவதில்லை. நமது விருப்பத்திற்கேற்ற அனுபவமே வேண்டும் என்பதில் மிகவும் பிடிவாதமாக உள்ளோம். இதனால் நமது உணர்மனதுக்கும் அடிமனதுக்கும் இடையே எப்போதும் முரண்பாடு இருந்து கொண்டே இருக்கிறது. போராட்டம் இருந்து கொண்டே இருக்கிறது. இரண்டுக்கும் இடையே உள்ள முரண்பாட்டை சீரமைப்பது எவ்வாறு? இரண்டுக்கும் இடையே ஒரு சரியான உறவை எப்படி ஏற்படுத்துவது? ஓர் உதாரணத்தை எடுத்துக்கொள்வோம்.
நாம் ஒரு விலை உயர்ந்த பொருளை தொலைத்து விட்டதாக வைத்துக்கொள்வோம். இந்த சூழ்நிலையில் நமது மன இயல்பு மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. நமது மன வருத்தம் மன அழுத்தத்தையும் நோயையும் ஏற்படுத்திவிடும் நிலையில் உள்ளது. இந்நிலையில் தொலைந்து போன பொருள் மீண்டும் கிடைத்துவிட்டது. இதுவரை துயரத்தை கொடுத்து கொண்டிருந்த நமது மன இயல்பு இப்போது துயரத்தை கொண்டு வருவதை நிறுத்திவிடுகிறது. இப்போது அதன் இயல்புப்படி மகிழ்ச்சியை வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறது. முதலில் இருந்த சூழ்நிலையில் பொருள் தொலைந்துவிட்டது. இரண்டாவது சூழ்நிலையில் காணாமற் போன பொருள் கிடைத்துவிட்டது. சூழ்நிலையில் மாற்றத்தினால் நமது அனுபவத்திலும் மாற்றம் ஏற்பட்டு விட்டது. சூழ்நிலை மாறாதிருந்தால் இந்த மாற்றம் ஏற்படாது. ஆனால் ஒவ்வொரு சமயத்திலும் சூழ்நிலையை நம்மால் மாற்ற முடியுமா? உலகத்தில் உள்ள நிகழ்வுகள் நமக்கு கட்டுப்பட்டவை அல்ல. ஆகவே சூழ்நிலைகளை நம் விருப்பத்துக்கு ஏற்றவாறு மாற்றிவிட முடியாது. இப்போது நமது கேள்வி இதுதான். சூழ்நிலையில் எந்த மாற்றமும் செய்யாமல் நமது அனுபவத்தில் மட்டும் மாற்றம் கொண்டு வர முடியுமா? இந்த கேள்வியின் பொருள் என்ன? விரும்பத்தகாத ஒரு அனுபவம் நமக்கு ஏற்படுகிறது என்று வைத்துக்கொள்வோம். மனத்துயரம் என்றே வைத்துக்கொள்வோம். மனத்துயரம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோம். ஆனால் அது நமது கட்டுப்பாட்டில் இல்லை. உடைமைகளை பறிகொடுத்த ஒருவர் மகிழ்ச்சி அடைந்தால் அது இயற்கைக்கு முரணானது. அடிமனம் நம் கைவசம் இல்லை. நம் கைவசம் உள்ளது நமது உணர்மனம் மட்டும்தான். உணர்மனம் என்பது அடிமனதின் வெளிப்பாடேயொழிய அடிமனதை கட்டுப்படுத்தும் தகுதி உடையதன்று. நமது உணர்மனம் எப்படி செயல்படுகிறது? நாம் நம்முடைய உலகத்து முயற்சிகளை எல்லாம் நமது உணர்மனதின் உதவி கொண்டே நிறைவேற்றுகிறோம். சாதாரண மாணவர் முதல் மேலான விஞ்ஞானி வரை இந்த உணர்மனதின் உதவியுடனேயே அனைத்து செயல்களையும் செய்து முடிக்கின்றனர். அதுபோலவே நமது உணர்மனமானது தனக்கு ஆதாரமான அடிமனதையும் தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர ஆசைப்படுகிறது. அது சாத்தியமில்லை என்பது அதற்கு தெரிந்திருந்தும் கூட அது முட்டாள்தனமாக தொடர்ந்து அந்த முயற்சியில் ஈடுபடுகிறது. இந்நிலையில் ஆன்மீக சாதனைகள் நம்முடைய உதவிக்கு வருகின்றன. ஆன்மீக சாதனையாளர்கள் பலவித யோக சாதனைகளையும் தியான பயிற்சிகளையும் கொடுக்கின்றனர். இதனால் ஆத்ம சாதகர் ஒருவர் சில அனுபவ நிலைகளை அடைகிறார். அத்தகைய அனுபவத்தால் அவருடைய அடிமனம் ஓரளவு கட்டுப்பட்ட நிலையில் உள்ளது. உதாரணமாக ஒருவர் இறை பூஜையிலோ பஜனையிலோ ஈடுபட்டிருக்கிறார் என வைத்துக்கொள்வோம். அப்போது அவரது அடிமனம் அந்த சூழ்நிலைக்கு ஏற்ப ஒரு அமைதியான உணர்வையே வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த நிலையில் அவர் கோபம் படும்படியான சந்தர்ப்பம் ஏற்பட்டாலும் கூட அவருக்கு எளிதில் கோபம் ஏற்படாது. அவர் பூஜையிலோ பஜனையிலோ இல்லாமல் இருந்தால் நிச்சயம் கோபப்பட்டிருப்பார். கோபத்தை தூண்டும் சூழ்நிலை ஏற்பட்டும் கூட அவருக்கு கோபம் ஏற்படவில்லை. உணர்மனதின் மூலம் செய்யும் இத்தகைய ஆன்மீக பயிற்சிகளே நமது அடிமனதை ஓரளவு கட்டுப்படுத்தியுள்ளன. ஆனால் இது நிரந்தர தீர்வாக அமைந்திருக்கவில்லை. மேலும் நாம் எப்போதும் ஆன்மீக அனுபவங்களுடனேயே இருந்து வருவதும் சாத்தியமன்று.
ஆன்மீக பயிற்சிகள் மூலம் ஓரளவு நன்மை கிடைத்த நிலையில் தற்காலிகமாகவேனும் நாம் நமது பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு மன ஆரோக்கியத்தை சீரமைத்துக் கொள்கிறோம். அந்த வகையில் ஆன்மீக சாதனைகள் பேருதவி புரிகின்றன. அதே நேரம் நாம் ஒரு தவறான முடிவை எடுப்பதற்கும் இவை காரணமாக அமைந்து விடுகின்றன. அதாவது ஆத்ம சாதனைகளின் மூலம் நமது அடிமனதை நிரந்தரமாக கட்டுப்படுத்தி விடலாம் என்ற ஒரு தவறான நம்பிக்கையையும் இது நமக்கு ஏற்படுத்தி விடுகின்றது. ஆகவே நாம் மேலும் மேலும் ஆத்ம சாதனைகளில் ஈடுபட்டு ஏதோ ஒரு இடத்தில் நம்மை நாமே தங்க வைத்துக் கொள்கிறோம். நல்ல நிலையில் இருப்பதாக கருதி ஏதோ ஒரு நிலையினுள் நாம் அடிமைப்பட்டு விடுகிறோம். நமது பிரச்சனைகள் எதுவும் நிரந்தரமாக தீர்ந்திடவில்லை என்ற கண்டுபிடிப்பு ஏற்படுவதற்கே நீண்ட காலம் தேவைப்பட்டு விடுகிறது. நிரந்தர தீர்வு ஏற்படவில்லை என்ற கண்டுபிடிப்பு ஏற்பட்ட பிறகுதான் நாம் ஏதோ ஒரு முன்னேற்றமில்லாத நிலையினுள் மாட்டிக்கொண்டு விட்டதாக அறிய முடியும். ஆன்மீக சாதனைகள் உயர்ந்தவையே, ஆனால் ஒரு காலகட்டம் வரையே அவை பயன்படும். அதற்கும் அதிகமாக அவற்றிடம் எதிர்பார்க்கவும் முடியாது. அதன் எல்லையை புரிந்து கொண்டு அந்த மயக்கத்திலிருந்து விடுபடுவதன் மூலமே உண்மையான பரிகாரத்தை காண முடியும். நமது அடிமனதுக்கும் உணர்மனதுக்கும் ஏற்பட்டுள்ள முரண்பாட்டை சீரமைத்து சரியான தீர்வை பெற்றிட நமது உணர்மனதால் நேரடியாக எதுவும் செய்ய முடியாது என்பதை பார்த்தோம். நமது ஆன்மீக சாதனைகளின் மூலமும் ஓரளவுதான் வெற்றி பெற முடியும் என்பதை பார்த்தோம். அப்படியானால் நிரந்தர தீர்வுக்கான வழிதான் என்ன? நிரந்தர தீர்வுக்கான நிச்சயமான வழி ஒன்று உள்ளது. அதுதான் புரிந்து கொள்ளும் வழி, the way of understanding. புரிதல் செயல்படும் போது காலங்காலமாக இருந்து வந்த போராட்டங்கள் அனைத்தும் கன நேரத்தில் முடிவுக்கு வந்து விடுகின்றன. அதுவும் நிரந்தரமாக. உணர்மனதுக்கும் அடிமனதுக்கும் ஏற்பட்ட முரண்பாடுகள் அனைத்தும் நிரந்தரமாக தீர்வடைந்து விடுகின்றன. இதுதான் புரிதல். சாதாரண சராசரி வார்த்தைகளில் கூறுவோமேயானால் இதற்கு பெயர் புரிதல், விளங்கிக் கொள்தல் அல்லது தெளிதல். ஆன்மீகத்தில் இதனை ஞானமடைதல் என்ற பெயரில் குறிப்பிடுகின்றனர். புத்தர் இந்த புரிதலை போதி மரத்தின் அடியில் அடைந்தார். அவர் அதற்கு முன்னால் எத்தனையோ கடுந்தவங்களையும் கஷ்டமான விரதங்களையும் மேற்கொண்டிருந்தார். தவத்தின் பலனும் விரதங்களின் பலனும் அவருக்கு கிடைத்தன. ஆனால் அவரது அடிப்படை சந்தேகங்களும் அடிப்படை பிரச்சனைகளும் தீரவே இல்லை. தவத்தின் பலன் அனுபவங்களே. அனுபவங்கள் யாவும் வரும், இருக்கும், மறைந்துவிடும். அனுபவம் எதுவும் முக்தியை கொண்டு வராது, விடுதலையை கொண்டு வராது, புரிதலை கொண்டு வராது. புத்தர் எல்லா வழிகளிலும் முயன்று பார்த்து தவ விரதங்களின் வரையறையை புரிந்து கொண்டார். அவற்றின் இயலாமையை புரிந்து கொண்டார். அந்த நிலையிலேயே அவருக்கு போதி மரத்தின் அடியில் மெய்ஞான தெளிவு ஏற்பட்டது. மெய்ஞான தெளிவு ஏற்பட்டால் ஏற்பட்டதுதான். அனைத்து சந்தேகங்களும் தீர்ந்து விடுகின்றன. போராட்டங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்து விடுகின்றன. இந்த புரிதல் மிகவும் அரிதானது. அத்தகைய இந்த புரிதல் அற்புதமானதாகவும் மிகவும் உன்னதமானதாகவும் இருந்தாலும் கூட இது மிகவும் எளிதானது, சர்வ சாதாரணமானது, நம் அனைவருக்கும் சாத்தியமானது, உங்களாலும் என்னாலும் எளிதில் அடையக்கூடியது. இதுதான் ஸ்ரீ பகவத் ஐயா அவர்கள் எழுதிய எளிது எளிது ஞான விடுதலை மிகவும் எளிது என்ற புத்தகத்திலிருந்து அகப்போராட்டம் என்ற மூன்றாவது பகுதியில் அவர் குறிப்பிட்ட தகவல்கள் ஆகும். இதை திரும்ப திரும்ப கேட்டு தெளிவு அடைந்து கொள்ளுங்கள். இல்லையெனில் இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பயனடைந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.